முடிந்தவற்றை மக்களுக்காக செய்து கொண்டு வருகிறோம். செயல்பாட்டு அரசியல் காரணமாக மெல்ல மெல்ல எங்களுடைய மாவட்டமும் மாகாணமும் வளர்ந்து வந்திருக்கிறது. அதே போன்றும் கடந்த ஆண்டுகளிலே நாங்கள் எடுத்த தீர்மானத்தின் அடிப்படையிலே நாட்டிலே அரசியல் ரீதியாக நாங்கள் இணக்கப்பட்ட அரசியலே அரசாங்கத்தோடு இணைந்து செயலாற்றி வந்திருக்கிறோம். இப்பொழுது அதை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எதிர்காலத்திலும் நல்ல தீர்மானங்களை எடுப்பதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். அந்த முயற்சிகள் வெற்றியளிக்க வேண்டும். எதிர்காலத்தில் இடம்பெறுகிற தேர்தலிலும் நாங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு தமிழர் கட்சிகள் என்று பேதங்களூடாக அரசியல் ரீதியாக போராட்டத்தை நடத்திய சமூகம். அந்த போராட்டங்கள் ஆரம்பித்த காலம் தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த நாட்டிலே ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவராக இருக்கிறார். அதேபோன்று பேச்சுவார்த்தையிலே பங்கு பற்றிய அரசாங்கத்தோடு கூட அவர் இருந்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் அவர் பிரதமராக இருந்திருக்கிறார். அதில் முக்கியமாக உங்களுக்கு தெரியும், இளைஞர் யுவதிகள் வளர்ந்து வருகிறார்கள். இந்த இளைஞர் யுவதிகளுடைய எண்ணத்திற்கு அவருடைய முயற்சிக்கு ஈடு கொடுக்கக்கூடிய நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். எதிர்கால சந்ததி நிலையாக இங்கு வாழக்கூடிய பொருளாதார கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று பல பேர் திட்டங்கள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் இலக்கு வைத்து செயல்படுகிற ஒரு பொறுப்பு மிக்க செயல்பாட்டு அரசியல் செய்கிற கட்சியின் அடிப்படையிலே நாங்கள் தொடர்ந்தும் எதிர்கால ஜனாதிபதி உருவாக்குற பணியிலே ஒரு முன்மாதிரியான ஒரு கட்சியாக நாங்கள் இயங்க வேண்டும் என்பதை உங்களுக்கு கேட்டுக்கொண்டு, அதிலே வருகிற வெற்றியிலேயும் ஒரு கட்சியின் அடிப்படையில் நாங்கள் இலக்கை தவறாமல் செயலாற்றுவோம். அதுக்கு எங்கள் அமைச்சரும் எனக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆண்டுகள் அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக முயற்சி வரக்கூடிய ஆண்டாக மாற்றுவதற்கு சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்பது நிலைப்பாடு.
බ්‍රිතාන්‍යයන්ගෙන් නිදහස ලබා ගන්නකොට සිංහල, දෙමළ, මුස්ලිම් සියලු ජන කොටස් එකතු වෙලා රට නිදහස්.
நாங்கள் பிரித்தானியாவிலே இருந்து இந்த நாட்டில் சுதந்திரத்தை பெற்ற வேளையில் சிங்கள, தமிழ், இஸ்லாம் என்ற பேதமின்றி எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொண்டோம். நாங்கள் ஏனைய சுதந்திரம் அடைந்த நாடுகளை விட நாங்கள் இன ரீதியாக, மத ரீதியாக, ஜாதி ரீதியாக பிளவுபட்டு இருக்கின்றோம்.
කටයුතු කරා.
அதன் காரணத்தினால் எங்களை விட பின்னால் இருந்த சிங்கப்பூர், கொரியா போன்ற நாடுகள் எங்களை விட மிக வேகமாக வளர்ச்சி அடைந்தன.
චීනය වගේ රටවල් වේගයෙන් දියුණු වුණා. දිගින් දිගටම
நாங்கள் எங்களுக்குள் இருந்த இந்த ஒற்றுமையினம் காரணமாக அன்றாட செலவுகளை செய்வதற்காக, நாட்டை நடத்துவதற்காக வெளிநாடுகளிலும் உள்நாட்டுகளிலும் நாங்கள் கடன் பெற வேண்டிய நிலை இருந்தது.
රටේ අවශ්‍ය විදිහට විශාලත්වයට අවශ්‍ය තීන්දුව තීරණ ගත කවුරු ආරම්භ කළා සියලුම ආණ්ඩු
உண்மையில் இந்த நாட்டின் பிரச்சனைகளுக்கு பின்னர், இந்த நாட்டில் ஏற்பட்ட யுத்த காலத்தின் பின்னர் எங்களுடைய கௌரவ பிள்ளையான் அவர்கள் அரசியல் நீரோட்டத்திலே இணைந்து இந்த பிரதேச இந்த கிழக்கு மாகாணத்திலே பல அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வதற்கும் வடக்கின் வசந்தம், கிழக்கின் உதயம் போன்ற பல்வேறு திட்டங்களை எங்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் முன்னெடுத்து செல்வதற்கும் நாங்கள் காரணமாக இருந்திருக்கின்றோம்.
දේශීය හා විදේශීය විශාල ණයක් ලබාගෙන තමයි එදිනෙදා රට පවත්වන්නේ. ඒ වගේම පිල්ලයන් මැතිතුමා මේ පළාත සමග එකතු වෙලා මේ පළාත් නැවත ප්‍රකාශ කිරීම සඳහා මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිවරයා උතුරු වසන්තය නැගෙනහිර උදයා කියන ආරම්භ කළා.
இந்த பிரதேசத்தை மாத்திரமல்ல, ஏனைய பிரதேசங்களிலும் நாங்கள் அபிவிருத்தி வேலை திட்டங்களை செய்திருக்கின்றோம்.
ඒ මල්මාවත් පාලම් පාරවල් හැදුවා. ඉතා විශාල ලෙස ණය මේ පළාතේ පමණක් නෙවෙයි වෙනත් ජනාධිපතිවරු අපේ පළාත් වලත් පාරවල් හදලා තියෙන්නේ, පාලම් හදලා තියෙන්නේ, ඒවත් හදලා තියෙන්නේ, ගංගා හරවලා තියෙන්නේ, බස් හදලා තියෙන්නේ, වීදි හදලා තියෙන්නේ,
பாலங்கள் அமைத்திருக்கின்றோம், வீதிகள் அமைத்திருக்கின்றோம், மற்றும் நீர்ப்பாசன திட்டங்களை செய்திருக்கின்றோம். இவை எல்லாவற்றையும் செய்தது வெளிநாடுகளில் இருந்தும் மற்றும் உள்நாட்டிலும் பெற்ற கடன்களின் மூலமாகத்தான். பயங்கரவாத தாக்குதலின் பின்னர் எமது நாட்டுக்கு வெளிநாட்டு பிரஜைகள் வரவில்லை, வெளிநாட்டவர்கள் வரவில்லை.
දේශීය හා විදේශීය වශයෙන්
பல்வேறு இந்த பொருளாதார நெருக்கடிகளை நாங்கள் எதிர்நோக்கினோம்.
අන්තවාදීන්ගේ දරුණු ප්‍රහාරයෙන් පස්සේ ලංකා රටේ එක සකල රටේ සම්පූර්ණයෙන්ම ලංකාව අත්හැරලා මේ පළාත් වලට කවුරුවත් විදේශිකයන් ආවේ නෑ.
அந்த நோயின் மூலம் எல்லா நாடுகளும் முடக்கப்பட்டிருந்தன, எங்கள் நாடும் முடக்கப்பட்டது. உண்மையில் விமான போக்குவரத்துகள் இருக்கவில்லை, கப்பல் போக்குவரத்துகள் இருக்கவில்லை. இதன் காரணமாக எங்களுக்கு எங்களுக்கு கிடைத்த சிறு வருமானம் கூட இல்லாமல் போனது.
ඒ වගේම තමයි ඩොලර් ලැබුණේ නෑ. අපේ නිවස නිසා කොවිඩ් දහනවය වසංගතයේ ලෝකයේ හැම රටක්ම
நாங்கள் எடுத்த கடனுக்கான தவணை பணங்களை செலுத்த முடியாமல் போய்விட்டது, வட்டியை கூட செலுத்த முடியாமல் போய்விட்டது.
ඉතින් ගුවන්විදුලි ණය වෙන්නේ නැහැ, ලැබුණේ නැහැ, වරාය වලට ලැබුණේ නැහැ.
இதன் காரணத்தினால் நாங்கள் உரிய நேரத்துக்கு கடனை செலுத்தாத காரணத்தினால் உலக நாடுகள் எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ඒ සියල්ල බැරි යාම අපිට ලැබෙමින් තිබුණ පොඩි පෙට්‍රෝලියම් ආදායම අනාවැලි මාර්ග නැතුව විදේශ ණය වාරික පොලි ගෙවන්න ආපු අපිට තවදුරටත් මේ ණය වාරික ගෙවන්න බැරි.
அதனால் எங்களுக்கு பெட்ரோலை இறக்குமதி செய்ய முடியவில்லை. நீங்கள் அந்த பெட்ரோல் எரிபொருள் இல்லாத காரணத்தினால் கடலுக்கு செல்ல முடியவில்லை மற்றும் வீதிகளிலே போக்குவரத்து செய்ய முடியவில்லை. போலில் இருந்து உங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு கொண்டிருந்தீர்கள். அதாவது கேஸை ஏற்றுக்கொண்டு கப்பல்கள் வரும், அந்த கப்பலில் இருந்து கேஸை இறக்குவதற்கு எங்களிடம் பணம் இருக்கவில்லை, டொலர் இருக்கவில்லை.
ලෝකේ රටවල් ලංකාවේ ආණ්ඩුවට ගෙවන්න නැති නිසා අපි නිසි ණය වර්ග තියෙන්නේ වීදියේ
அதனால் நீங்கள் வீதிகளிலே பைசிக்கிளில் கேஸை கட்டிக்கொண்டு அரசாங்கத்துக்கு ஏசியை பேசி பேசிக்கொண்டு அரசாங்கத்தை திட்டிக் கொண்டிருந்தீர்கள்.
ඒ නිසා තෙල් ගේන්න තෙල් නැතුව කාලක් වෙනස් කරන්න බෝට්ටු වල යන්න, බෝට්ටු වල යන්න විදියක් නැහැ.
எரிபொருள் இல்லாத காரணத்தினால் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியாமல் போய்விட்டது. அதனால் மின்சாரத்தினை பன்னெண்டு மணி நேரங்களுக்கு அதிகமான காலம் நாங்கள் மின்சாரத்தை இடைநிறுத்த வேண்டி ஏற்பட்டது.
වාහන වලට යන්න විදියක් නැහැ. පැය ගණන් පොලිමේ හිටියා.
ஆகவே நாங்கள் விலை விலை கூடியது, அதனால் எங்களால் சமாளிக்க முடியாமல் போய்விட்டது.
පොල් බොන නැතුව වාහන. ලෝකේ රටවල් ණය වරලි පොලිසි දෙන්නේ ඩොලර් එනවා, ඩොලර් යවන්න ඇරලා යනවා, යන්න බෑ බැලුව බයිසිකල් එකේ තියලා යනවා.
வெளிநாட்டிலே கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கு இங்கிருந்து காசை அனுப்ப முடியாமல் போய்விட்டது. ஒரு டாலருக்கு நானூற்றி இருபது ரூபாய் கொடுத்தும் டாலரை வாங்க முடியாத நிலை எங்களுக்கு இருந்தது.
ඩොලර් වලින් බැලුවා මේ
ஆக இந்த ஜேவிபி போன்ற இந்த இயக்கங்கள் இந்த விரக்தி அடைந்த மக்களை பயன்படுத்தி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து சென்றார்கள்.
එහෙම නැතුව අපි නිර්මාණය කරන්න බැරි නිසා අපි පැය දෙකහමාරක් දාහතරක් වගේම ආපු සිටියක් වෙන්න බෑ.
ஆகவே அவர்கள் மக்கள் பிரதிநிதிகளை கூட விட்டு வைக்கவில்லை, பல்வேறு இன்னல்களை அவர்களுக்கு ஏற்படுத்தினார்கள்.
පිටරටවල ළමයින්ට මෙහෙ යන අයට සල්ලි යවන්න විදියක් නැහැ.
பாராளுமன்றத்துக்கு முன்னால் மக்களை அழைத்து போராட்டங்களை நிறுத்தினார்கள். இப்படியான பல வன்முறைகளை அந்த ஹந்துன்கெட்டி போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவற்றையெல்லாம் செய்திருந்தார்கள்.
ඩොලර් එකට ලා රුපියල් හාරසිය විස්සක් ගෙවලා ඩොලර් ව්‍යාපාරය කට්ටල පිටපත ණය අනිත් අන්තවාදී දේශපාලනඥයෝ මේ වෛරයෙන් බොසවුන්ගේ මිනිස්සුන්ව ප්‍රචණ්ඩත්වය සඳහා මුළු මුළු රටම තිබුණා.
இந்த வேளையில் தான் ஐந்து முறை பிரதம மந்திரியாக இருந்து இந்த நாட்டை வழிநடத்திய மிகவும் அனுபவம் மிக்க கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்று மிகவும் அதல பாதாளத்தில் இருந்த பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு அவர் அரும்பாடுபட்டு உழைத்தார் என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
මන්ත්‍රීවරුන් විදිහට, නිෂ්පාදකවරුන්ගේ ගෙවල් වලට තිබුණා. මේ මහජන නියෝජිතයෝ සියලු දෙනාට එළඹෙන පාරම් දීලා පාර්ලිමේන්තුව ළඟට ගිහිල්ලා සුනිල් හඳුන්නෙත්තිලා ඇතුළු පිරිස පාර්ලිමේන්තුවට විමසලා රටේ ආර්ථිකය ආරම්භ කටයුතු කළා.
ஆகவே எங்களுக்கு உலக வங்கியோடு I M F சர்வதேச நாணய நிதியத்தோடு ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி இந்த நிலையினை மாற்றி அமைப்பதற்கான நிலையினை ஏற்படுத்தினார் கௌரவ ஜனாதிபதி அவர்கள். நாங்கள் அந்த உரிய கடனை செலுத்துவதற்கான முறையினை மேம்படுத்தி அந்த வெளிநாட்டு நிபுணர்களோடு, பொருளாதார நிபுணர்களோடு இணைந்து சர்வதேச நாணய நிதியத்தின் மூலம் இத்தகைய திட்டங்களை அவர் முன்னெடுத்திருந்தார்.
ඒ වෙලාවේ කතා කරලා පස් වතාවක අපිට තීරණය අපේ ගෙවීම ණය නැති රනිල් වික්‍රමසිංහ ළඟට ණය තත්ත්වයේ ආ මේ ප්‍රචණ්ඩත්වයේ සම්පූර්ණයෙන්ම බිඳ තමයි බයෙන් හා සැකයෙන් තොරව පාරගත පුළුවන් රටක් ඇති කිරීමේ කාර්යභාරය අපිට ලෝකයේ ලෝකයට දැඩි නිවැරදි කරගනිමින් ලෝකයේ ඉන්න අවසාන ණය වේදිකාව I M F අපේ ගිවිසුමක් ගිවිසුම ඇති කරගත්තට පස්සේ කාර්යභාරය තත්ත්වයෙන් රැකගන්න
அதனால் வெளிநாடுகள் அனைத்தும் படிப்படியாக இலங்கை நாட்டோடு நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொண்டன. நாங்கள் மேலும் அவர்களுக்கு உதவி செய்யலாம் என்ற முறையினை வெளிநாடுகள் ஏற்படுத்திக் கொண்டன. இப்பொழுது அதிகமான அளவு எங்களிடம் எரிபொருள் இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த எரிபொருள் விலை குறைந்து கொண்டு போகின்றது. இப்பொழுது கேஸ் இருக்கின்றது, அதுவும் ஒவ்வொரு மாதமும் அந்த கேஸினுடைய விலை குறைவடைந்து செல்கின்றது. இப்பொழுது மின்சாரத்தை நாங்கள் கட்டுப்படுத்துவதில்லை.
ත්‍රස්ටර් ඇනලිසිස් එක ණය පිළිසර භාග පිළිබඳ විශ්ලේෂණයක් කරා.
இப்பொழுது அந்த மின்சாரத்தினுடைய பில்லும் ஒவ்வொரு மாதமும் குறைவடைந்து வருகின்றது. நானூற்றி இருபது ரூபாய் கொடுத்து வாங்கிய டாலர் இப்பொழுது முன்னூறு ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடியதாக இருக்கின்றது.
අපි ගෙවන්න තියෙන ණය ගෙවීම සඳහා වැඩපිළිවෙලක් සකස් කරා.
நூற்றுக்கு முப்பது வீதம் இருந்த வங்கி வட்டி இப்பொழுது நூற்றுக்கு ஒன்பது வீதமாக குறைந்திருக்கின்றது.
ලෝක රටවල ලංකාවට ක්‍රමක්‍රමයෙන් විශ්වාසය ඇති කරගන්න දැන් ඕන තරම් තෙල් තියෙනවා, ඕන තරම් විදුලි දැන් ගෑස් තියෙනවා, මාසික දැන් විදුලි විදුලි බිල මාසෙන් ආර්ථික විශ්ලේෂණය ගිවිසුම ඉන්දියාත් එක්ක සියලු සියලු බැංකුවේ ණය පොදිය නම අදිනවා.
இப்பொழுது இந்த கடற்கரை பிரதேசங்கள் கற்குடா, பாசிக்குடா போன்ற கடற்கரை பிரதேசங்கள் வெளிநாட்டவர்களால் நிரம்பி வருகின்றது. இந்த நிலை தொடருமாக இருந்தால் மாத்திரமே இந்த அடுத்த வருடம் அரை வருடம் ஆகின்ற பொழுது இந்த பிரதேசத்துக்கு வருகின்ற வெளிநாட்டவர்களின் தொகை மிகவும் அதிகரிக்கும் என்பதை உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நான் ஒரு கடன் பத்திரத்திலே கையெழுத்திடுவதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கின்றார்.
චීන එකතුව නීතිය සඳහා ලද කෙනෙක්.
பிரான்சினுடைய இணைந்த அந்த நிறுவனம் ஒன்று இலங்கையோடு கடன் திட்டத்துக்காக ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கின்றது.
අර විදේශ වෙඩි ක්‍රියාවලිය නිලසද නිල්
இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகள் மீண்டும் எங்களுடைய கடன் திட்டத்தை மீள வைத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு உத்தரவாதம் அளித்திருக்கின்றன.
කල්කුඩා මේ ප්‍රදේශවල වෙරළ පිළිබඳ පිළිවෙල.
உண்மையில் இந்த பொருளாதார அதாவது வர்த்தக கடன்களுக்காக நூற்றுக்கு இருபத்தி எட்டு வீதமான கடன் தொகையை கழிப்பதற்காக அவர்கள் உடன்பட்டிருக்கிறார்கள்.
මේ තත්ත්වය මෙතෙක් පැවතුණා. දෙදහස් හත වෙනකොට තමයි මේ පළාත් එක්ක පැමිණෙන ලංකාවේ පාරිභෝගික පිරිසගේ ලංකාවේ රට පටන් ප්‍රංශයේ එකවරක් කටයුතු ලංකාවට ණය වාර්තාවක් ප්‍රංශ ඉන්දියාවට විතරක් මීටර් නවසිය අසූවට ක්‍රියාවක් කරන්න.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை கடனை செலுத்தாமல் இந்த நாட்டை எடுத்துச் செல்வதற்கு ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. நாங்கள் கடனை செலுத்த முடியாமல் இருந்த காரணத்தினால் நாங்கள் இந்த இந்த பிரதேசங்களிலே காப்பர் போடுகின்ற அந்த வேலை திட்டங்களிலே நூற்றுக்கு ஐம்பது வீதமான வேலை திட்டங்கள் செய்ய முடியாமல் போயிருந்தது. உடைந்து விழக்கூடிய நிலையிலே இருந்த பாலங்கள் கூட அரைவ இந்த கடன் தொகை கிடைக்காத காரணத்தினால் வேலை திட்டங்கள் இடைநடுவிலே நிறுத்தப்பட்டன.
යන්ත්‍රයේ තමන්ට ගෙවන්න දැන් විවිධ මූණට වටිනාකමේ දෙදහස් පහළොව
நாங்கள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்ற இந்த அபிவிருத்தி திட்டங்கள் இந்த வருடத்திலும் அடுத்த வருடத்திலும் நிச்சயமாக அவை அனைத்தையும் பூர்த்தி செய்வோம் என்பதை நான் இந்த வேளையிலே உறுதியளிக்க விரும்புகின்றேன்.
දෙදහස් හත වෙනකන් ණය ගෙවන්න නැතුව රට රනිල් වික්‍රමසිංහ ව්‍යාප්තිය භාරය ණය නොගෙවීම නිසා මේ ප්‍රදේශවල කාපට් කරන්න හදපු සියලු පාරවල් නතර කරනවා.
கிழக்கு மாகாணத்தினுடைய அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் உங்களுடைய தலைவர் கௌரவ சிவகுரு சந்திரகாந்த பிள்ளையானவரிடம் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் பாரம் கொடுத்திருக்கின்றார்.
අදාළ කාපට් වල පාලම් කඩා වැටුණත් කරන්න දෙයක් නැති විදියට නතර
அவரிடமே அவர் மூலமே இந்த செயல் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும். உண்மையிலேயே ஏனைய மாகாணங்களை போன்று கிழக்கு மாகாணமும் நிச்சயமாக அபிவிருத்தி செய்யப்படும். ஆகவே உங்களுடைய தலைவர் திரு சந்திரகாந்தன் அவர்களுக்கு நீங்கள் வழங்குகின்ற ஆதரவின் மூலம் இந்த செயல் திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துவோம் என்பதை உங்களுக்கு உறுதியாக நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.